நீரிழிவு நோயாளிகள் உட்கொள்ளும் சிறந்த வெந்தய கொய்யாக்கறி. உணவு பிரியர்கள் சில பாதுகாப்பற்ற உடலுக்கு தீங்கை விளைவிக்கக்கூடிய உணவுகளை ருசிக்காக கூடுதலாகவும் தவறான நேரங்களிலும் உணவு உட்கொள்ளும் போது இரத்தத்தின் சர்க்கரை அளவு உங்களுக்கு தெரியாமலேயே அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. இது உங்கள் உடல் உறுப்புகளை நாளடைவில் சேதப்படுத்த ஆரம்பிக்கும். எனவே நீரிழிவு நோய் உள்ள நபர்கள் முக்கியமாக ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சமைத்து சாப்பிடுவதால் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். இதற்கு தேவையான பொருட்கள்: அரை கப் வெந்தயம், நறுக்கப்பட்ட வெங்காயம், ஒரு சிறிய தக்காளி, கால் பங்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிறிது மஞ்சள் தூள் மற்றும் மல்லித்தூள், கடுகு, கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளவும். இப்பொழுது சமைக்க வெந்தயத்தை 5 நிமிடம் தண்ணீரில் போட்டு ஊற வைக்கவும். கொய்யாக்காயை சிறிய துண்டுகளாக வெட்டி வைத்துக் கொள்ளவும். இப்பொழுது கடாயில் எண்ணெய் சிறிது ஊற்றி கடுகு மற்றும் கறிவேப்பிலை, நறுக்கப்பட்ட வெங்காயம், தக்காளி சிறிய இடைவெளி விட்டு ஒன்றன் பின் ஒன்றாக கடாயில் போட்டு 2 முதல் 3 நிமிடம் வரை வதக்கவும். கொய்யா மற்றும் இஞ்சி பூண்டு பேஸ்டை போடவும். சிறிது மஞ்சள் மற்றும் மல்லித்தூள் போடவும். 5 நிமிடம் நன்கு வதக்கியதுடன் சிறிது உப்பு சேர்த்து இறக்கிவிடவும். இந்த உணவை நீரிழிவு நோயாளிகள் தினசரி உணவில் சப்பாத்தி மற்றும் ரொட்டி மற்றும் பழுப்பு அரிசி சாதமுடன் சேர்த்து சாப்பிட்டு வர இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்படும். இது போன்ற சிறந்த பதிவுகளை தெரிந்து கொள்ள மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.